Actor Gautham Karthik மற்றும் Actress MANJIMA MOHAN இந்த ஜோடி ரீசெண்டாக அவங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறாங்க போல். ஸோ கௌதம் கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2 பேரும் சேர்ந்துருக்க மாதிரி ஒரு அழகான பிக்சர் வந்து பெயிண்டிங் பண்ண மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட அழகான மெமரிஸும் வந்து ஷேர் பண்ணியிருந்தார் கௌதம் அவங்க ஒய்ஃப் கூட இருக்கிறதெல்லாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா happy anniversary to my favourite person, my best friend and my greatest love சொல்லியிருந்தாங்க. 6 வருஷமாக இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணிகிட்டு இருந்து இப்போ தான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களோட மேரேஜும் நடந்து முடிஞ்சுது, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் முன்னிலையிலும். இவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா படத்தில் ஒன்றா நடிக்கும் போது தான் வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களோட லவ் 6 வருஷமாக தொடர்ந்து அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஹாப்பியாக லீட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. கௌதம் கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஆகஸ்ட் 16 அந்த மூவியில் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இந்த மூவிஸ்லேயும் அவர் இன்னும் நடிக்காமல் இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது படத்தில் வந்து கமிட் ஆகிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெபியூ டேரக்டர் தான் வந்து இவரோட மூவி வந்து டேரக்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் அந்த படத்துக்கு வந்து நேம் வந்து வைக்கல. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலிடிக்ஸ் பேஸ் பண்ண ஒரு படம் தான். இதுக்கு முன்னாடி வந்து அவர் நடித்த ஆகஸ்ட் 16 1947 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி. ஸோ இவர் நெக்ஸ்ட் நடிக்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பாலிடிக்ஸ் பேஸ்டு மூவின்றதை வந்து ஹாப்பி நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த க்யூட்டான ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலியமாக ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.